கவர்ச்சிகரமான தோற்றம், யாருமே வந்து பார்த்தா ஆசைப்படுற மாதிரியான ஒரு அழகான தோற்றம். ஆனால் அதில் அதுவே அவருக்கு வந்து நெகட்டிவாகவும் இருந்தது. ஏன்னா கமலஹாசன் போன்ற ஒரு ஆளை வந்து நீங்கள் சினிமாவில் தான் பார்க்க முடியும், கமலஹாசனை தான் பார்க்க முடியும். அது வந்து அவருக்கு நெகட்டிவாகவும் இருந்தது. ஏன்னா அந்த நேரத்தில் ரஜினியுடைய வருகை பிரச்சனைக்குரியதாக மாறிச்சு. பல பேருக்கு அது பிரச்சனையாக மாறிச்சு. ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு ஆஃபர் இருக்குது. ஆனால் அப்படி கூட ஸ்ரீவித்யாவை பற்றி பெருசாக பேசலை. நல்லா கொஞ்சம் பாப்புலராக வரும்போதே ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டார், சரிக்காவை கல்யாணம் பண்ணிக்கிட்டார். சரிக்காவை விட்டுட்டு போனதுக்கு பிறகு அவருக்கு நிறைய பெண்கள் தொடர்புகள் இருந்தது. ஓப்பனாகவே அவர் இருந்தார். சிம்ரன் கூட, கௌதமி கூட. அதை வந்து ஒளிச்சு மறைச்சே இது பண்ணி அவங்க ரெண்டு பேரும் ஆனந்தமாக ஒன்றா தான் புருஷன் பொண்டாட்டி மாதிரி தான் வந்தாங்க. லிவிங் டுகெதர் அந்த கான்செப்டே அவர் கொண்டு வந்தார். நடிகர்கள்லாம் காவிரிக்காக போராட்டம் நடத்தும் போது தன்னுடைய காரில் அவ சிம்ரனை கூட்டிகிட்டு தான் வர்றார். சினிமா உலகில் இதெல்லாம் ரொம்ப சகஜம் தான், அதில் ஒரு பெரிய விஷயம் இல்லை. எம்ஜிஆருக்கு ஜெயலலிதாவுக்கு என்ன கனெக்ஷன்?
சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க? சார் இப்போ கமல் சாருக்கு வந்து பெண் ரசிகைகள் தான் அதிகம் சொல்லுவாங்க. இப்போவே இவ்வளோ கிரேஸாக இருக்காருன்னா அப்போ ஆரம்ப காலகட்டத்தில் எப்படி சார் அந்த பெண் ரசிகைகள்லாம் இருந்தாங்க அவர் மேலே?
ஏன் நிறையா இருந்தாங்க, நிறையா இருந்தாங்க. அதான் காரணம், கவர்ச்சியான தோற்றம். கவர்ச்சியான தோற்றம். ஒரு என்னுடைய ஒவ்வொருத்தரும் வந்து தன்னுடைய லட்சிய காதலராக நினைக்கிற அளவுக்கு அவருக்கு கவர்ச்சிகரமான தோற்றம், யாருமே வந்து பார்த்தா ஆசைப்படுற மாதிரியான ஒரு அழகான தோற்றம். ஆனால் அதில் அதுவே அவருக்கு வந்து நெகட்டிவாகவும் இருந்தது. ஏன்னா கமலஹாசன் போன்ற ஒரு ஆளை வந்து நீங்கள் சினிமாவில் தான் பார்க்க முடியும், கமலஹாசனை தான் பார்க்க முடியும். அது வந்து அவருக்கு நெகட்டிவாகவும் இருந்தது. ஏன்னா அந்த நேரத்தில் ரஜினியுடைய வருகை ஒரு பிரச்சனைக்குரியதாக மாறிச்சு. பல பேருக்கு அது பிரச்சனையாக மாறிச்சு. சினிமா, தமிழ் சினிமாவுடைய அல்லது இந்திய சினிமாவினுடைய எந்த இலக்கணத்துக்கும் உட்படாத ஒரு நடிகராக ரஜினி வந்தார். கருப்பாக இருக்கவங்க வந்து தமிழ் சினிமாவில் எடுபடுறதுங்கிறது பெரிய விஷயம், நடக்காது. சுருட்ட முடியில்லாமல் பரட்டை தலையோட ஒருத்தர் வந்து கதாநாயகனா நம்ம தமிழ் படம் கோடம்பாக்கத்துக்குள்ளார விட மாட்டாங்க. அந்த ரயில்வே கேட்டே தான், இப்போ தான் பிரிட்ஜு வந்துருச்சு, அந்த பிரிட்ஜுக்கிட்டே விட மாட்டாங்க தலை சுருட்ட முடியலன்னா. அது மாதிரி இப்போ எம்ஜிஆருக்கெல்லாம் சுருட்ட முடி கிடையாது, அவர் கோர முடி தான். அவர் வந்து அவங்கெல்லாம் அந்த காலத்தில் சுருட்ட முடி ஆக்கிக்கிறதுக்காக ஒரு அப்போ வந்து ரேண்டார்ஸ்ன்னு ஒரு ஹேர் ஸ்டைலிஸ்ட் இருந்தாங்க, ஆங்கிலோ இண்டியன்ஸ். அங்கே போய் அவங்கெல்லாம் தலைமுடியை சுருட்டி ஆக்கிக்கிட்டு பாவம் கஷ்டப்படுவாங்க. அப்படி இருந்தால் தான் அவன் சினிமாவிலே இருக்க முடியும். எல்லாத்தையும் உடச்செறிஞ்சிக்கிட்டு பரட்டை தலையோட ஒரு ஆள் உள்ளே வந்தது ரஜினி. அது வேறு வித்தியாசமாக அவர் வந்தார். அதுக்கு முன்னாடி சுருட்ட முடி இல்லாமல் கதாநாயகர்களை சில பேர் வந்துட்டாங்க. ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன் போன்றவர்கள்லாம் சுருட்ட முடி கிடையாது. இருந்தாலும் அது சுருட்ட முடி இருக்கிற மாதிரி ஒரு தோட்டத்தை காட்டினாங்க. ஆனால் இவர் தான் நம்ம மாதிரி ஒரு டவுன் டு எர்த், அன்றாடம் பார்க்கக்கூடிய ஒரு ஆள் மாதிரி ரஜினி வந்தபோது கமல் மாதிரி ஒரு மேல் லோகத்திலேருந்து குதிச்ச மாதிரி வானத்திலிருந்து குதித்த அற்புத தேவ புருஷன் மாதிரி இருந்த அவங்கெல்லாம் கொஞ்சம் அடிபட்டாங்க. அதில் சிவகுமார் ஒருத்தர் அந்த மாதிரி அடிபட்டதில்லை. ரொம்ப கவர்ச்சியான முகம். அவங்கெல்லாம் கொஞ்சம் சாக்லேட் பேபிஸுங்கிற மாதிரி பேர் வாங்கினாங்க. அதை உடச்சி போட்டதுக்கு காரணம் அந்த மாதிரி அந்த சாக்லேட் பேபின்னு அவங்கள பற்றி சொல்கிறதுக்கு காரணம் ரஜினியினுடைய வருகை. அது போட்டி ஒரு அளவுக்கு இருந்துக்கிட்டு அவர். ஆனால் கமலுடைய படங்கள்லாம் நீங்கள் ஒவ்வொரு படத்துலையும் அவருடைய வித்தியாசமான நடிப்புகள், அவருடைய பாத்திர படைப்புகள் எல்லாமே ஒன்று பேசப்படுகிறதா இருந்தது.
சார் இப்போ கமல் சார் வந்து ஸ்ரீ நடிகைகள் சொல்லுவாங்கல்ல சார், எக்ஸாம்பிள் வந்துன்னா ஸ்ரீவித்யா, ஸ்ரீபிரியா, ஸ்ரீதேவி அவங்க கூடலாம் வந்து நிறைய படங்கள் வந்து நடிச்சாரு. அதுல ஒரு நடிகை வந்து கமல் சார் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டாங்களாமே சார்,
நடிகைகளோடு அவர் வந்து இன்வால்வ் ஆன மாதிரி எனக்கு தெரியலை.
ஸ்ரீவித்யா,
இருந்ததாக சொல்லுவாங்க. ஸ்ரீவித்யாவெல்லாம் ஒன்றாவே வளர்ந்தவங்க. ஸ்ரீவித்யா வந்து ஒரு எம்எல் வசந்தகுமாரிங்கிற பிரபல பாடகியினுடைய மகள் அவங்க. அதனால் சினிமாவுடைய தொடர்பு அவங்களுக்கு இருந்துக்கிட்டு தான். அதனால் ஸ்ரீவித்யாவெல்லாம் ஆரம்ப காலத்தில் அவங்க கூட இருந்தவங்க. அவங்கெல்லாம் ரொம்ப நெருங்கி நடிக்கிற அளவுக்கு இருந்தாங்க. தமிழ் படத்தை விட அவங்க ரெண்டு பேருமே மலையாள படங்களில் நிறையா இன்வால்வ் ஆகி நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதனால் வழக்கமாக இயல்பாக கிளப்பி விடுற கதைகள் இருக்கும் இல்லையா, ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு ஆஃபர் இருக்குது. ஆனால் அப்படி கூட ஸ்ரீவித்யாவை பற்றி பெருசாக பேசலை. அவர் நல்லா கொஞ்சம் பாப்புலராக வரும்போதே ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டார். ஒரு அம்மா ஒருத்தர் கல்யாணம் பண்ணிட்டு அவங்கள டைவர்ஸ் பண்ணிட்டார்.
வாணி கணபதி.
அதுக்கப்புறம் சரிக்கா அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டார். அது மாதிரி இது பண்ணிட்டு இருந்தார். அப்புறம் அவர் சரிக்காவை விட்டுட்டு போனதுக்கு பிறகு அவருக்கு நிறைய பெண்கள் தொடர்புகள் இருந்தது. அது ஓப்பனாகவே அவர் இருந்தார். சிம்ரன் கூட, gautami கூட. அதை வந்து ஒளிச்சு மறைச்சே இது பண்ணி அவங்க ரெண்டு பேரும் ஆனந்தமாக ஒன்றா தான் புருஷன் பொண்டாட்டி மாதிரி தான் வந்தாங்க. லிவிங் டுகெதருங்கிற அந்த கான்செப்டே அவர் கொண்டு வந்தார். ஒரு நடிகர்கள்லாம் காவிரிக்காக போராட்டம் நடத்தும் போது தன்னுடைய காரில் சிம்ரனை கூட்டிகிட்டு தான் வர்றார். காவிரி பிரச்சனைக்காக நடிகர்கள்லாம் ஒரு ஊர்வலமெல்லாம் பண்ண, பாரதிய ராஜா தலைமையில் ஊர்வலம்லாம் பண்ணும்போது அந்த ஊர்வலத்தில் கலந்துக்கும் போது அவருடைய காரில் சிம்ரனை கூட வச்சுக்கிட்டு தான் போனார். யார் பார்த்தா என்ன பேசுவாங்க அதெல்லாம் கவலைப்பட்டுக்கல. அதே மாதிரி தான் கௌதமியோட தேவர் லிவிங் டுகெதர். திருமணமாகாமலே வாழ்ந்தாங்க. கௌதமிக்கு குழந்தை இருந்து, பெண் குழந்தை இருந்து இவருக்கு இருந்தாங்க. கொஞ்சம் மன வாழ்க்கை அவருக்கு சரியாக இருக்க இந்த மாதிரி நமக்கு தெரியல. நம்ம வெளியிலேருந்து பார்க்கும்போது அந்த மாதிரி தெரிஞ்சால் என்னங்கிறது உள்ளே போனவங்களுக்கு தான் தெரியும். அது அவருடைய அந்தரங்க விஷயத்தை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை.
சரி, இப்போ அந்த காலகட்ட செய்தித்தாளெல்லாம் சிம்ரன் மேமும் கமல் சாரும் கல்யாணம் பண்ணிக்க போறாரு அப்படின்ற மாதிரி செய்தியெல்லாம் வந்ததா சார்?
அந்த மாதிரி செய்தி வரல. அவங்க கூட கூட்டிகிட்டு போனார். 4-5 2 படங்களுக்கு மேலே வந்து பஞ்சதந்திரம், அப்புறம்
பொம்மல்கே சம்பந்தம்.
பம்பல் கே சம்பந்தம் சார்.
பம்மல் கே சம்பந்தம் போன்ற படங்கள்லாம் வரிசையாக 2 பேரும் சேர்ந்து நடிச்சு அதுக்கப்புறம் அவங்க பிரிஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் கௌதமி வந்தாங்க. கௌதமியோட குருதி புனல் போன்ற படங்கள், அபூர்வ சகோதரர்கள், இது மாதிரி 2-3 படங்களில் அபூர்வ சகோதரர் சமயத்தில் வந்து கதாநாயகி தான். குருதி புனல் வந்தப்போ தான் அவங்க 2 பேரும் நெருக்கமாக இருந்து ஒரு சேர்ந்து வாழ தொடங்கினாங்க. அப்புறம் அதுலேயும் பிரிஞ்சு இது பண்ணிட்டார். இப்போ நீ தனியாக தான் இருக்கிறாரு.
அதான் சார், இப்போ 13 வருடங்கள் வந்து சேர்ந்திருந்த கமலும் கௌதமியும் வந்து ஒரு சில காரணங்களால பிரிகிறாங்க. அப்போ வந்து கௌதமியும் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்லியிருப்பாங்க சார், என் குழந்தையோட பாதுகாப்புக்காக தான் நான் பிரிகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதை எதன் காரணமாக வச்சு சார் சொல்லியிருப்பாங்க?
அது அவங்கள தான் கேட்கணும், அவங்கள தான் கேட்கணும். பெண் பாதுகாப்புன்னா அதான் அந்த அது அது அவங்கள தான் கேட்கணும். அது என்ன பெண் பாதுகாப்புன்னு என்னத்தை மனசில் வச்சுட்டு சொன்னாங்கன்னு. சினிமா உலகில் இதெல்லாம் ரொம்ப சகஜங்க, அதில் ஒரு பெரிய விஷயம் இல்லை. இதெல்லாம் பார்த்திங்கன்னா எம்ஜிஆருக்கு ஜெயலலிதாவுக்கு என்ன கனெக்ஷன்? ஜானகி அம்மாவை அவர் கல்யாணம் பண்ணிக்கும் போது ஜானகி அம்மா வந்து கணபதி பட்டுங்கிறவருடைய மனைவி தான் அவங்க. அவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு மகனோட தான் வந்தாங்க. சுரேந்திரன் அவருடைய மகன், அவரும் இன்னும் இருக்கிறார். சுரேந்திரன்ற மகனோட தான் வந்து எம்ஜிஆரை கல்யாணம் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் அந்த காலத்தில் அதெல்லாம் சினிமாக்காரர்களுக்கு அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை.
இப்போ கௌதமி கமலும் நெருக்கமாக இருந்தனால தான் சரியா வந்து விவாகரத்து பெற்றாங்களா சார்?
இல்லை இல்லை, விவாகரத்து ஆனதுக்கு பிறகு சரிக்கா வெளிப்பட்டாங்க. சரிக்காவுக்கு வந்து ஏதோ சினிமாவில் நடிக்கணுங்கிற ஒரு ஆசை அவங்களுக்கு வர ஆரம்பிச்சது. அது இவரோட இருந்தாங்க சரியாக வராதுன்னு போன மாதிரி அப்போ பேசிக்கிட்டாங்க. என்னன்னு தெரியாது. அது அவங்களுடைய சொந்த வாழ்க்கை. சொந்த வாழ்க்கைக்குள்ளார போகிறதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம்.
சார் இப்போ கரெக்ட்
என்னை பொறுத்தவரையிலும் அவருடைய நடிப்போட என்னுடைய வேலையை முடிச்சுக்கிட்டேன். எனக்கு அவர் குடும்பத்துக்குள்ளார ஆயிரம் இருந்திருக்கலாம், அதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிகிட்டு இருக்க முடியாது.
Super sir. Sir இப்போ வந்து தமிழ் சினிமால இருந்து ஒருத்தர் வந்து பாலிவுட் சினிமாவுக்கு போகிறது வந்து ரொம்பவே ஒரு பெரிய விஷயமா இருக்கு. இப்போ பேன் இண்டியா கலாச்சாரம்லாம் வந்துடுச்சு. ஆனா இப்போ அந்த காலகட்டத்திலே கமல் சார் வந்து பாலிவுட்ல போயிட்டு ஒரு பெரிய ஹீரோவா வந்து தன்னை காமிச்சிட்டார். அமிதாப் பச்சனும் கமல் சாரும் சேர்ந்து நடிக்கிற ஒரு படமா இருந்தது. கடைசி கட்டத்துல வந்து அதை வந்து டிராப் செஞ்சாங்க. காரணம் வந்து கமல் எங்க வளர்ந்துட போறாருன்னு சொல்லுவாங்க. அது என்ன சார் நடந்தது அந்த காலகட்டத்துல?
அது ஏக் துஜே கேலிய படம் வந்தது, பெரிய விளம்பரமே இல்லாமல் வந்தது. அது மரோ சரித்திராங்கிற தெலுங்கு படத்தை தான் ஏக் துஜே கேலியன்னு எடுத்தாங்க. அது யாருமே எதிர்பார்க்கல, அதை எதிர்பார்க்கல. அது ஏதோ ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகிடுச்சுங்க. எப்படி மரோ சரித்திரா படம் ரிலீஸ் ஆகி ஒரு 15 நாள் கழித்து பிக்கப் ஆகி, உங்களுக்கு தெரியுமா, தெலுங்கு படத்தில் வந்து ஒரு வருஷம் தொடர்ந்து ஓடின படம் மரோ சரித்திரா ரெக்கார்டு. வேறு தெலுங்கு படம் எதுவுமே ஒரு வருஷம் தொடர்ந்து ஓடினது கிடையாது. சஃபயர் தேட்டரில் போட்டாங்க இங்கே தமிழ்நாட்டில் தெலுங்கு ஒரு வருஷம் மார்னிங் ஷோ ஓடிச்சு. அந்த மாதிரி ஒரு சூப்பர் ஹிட் படம். அது வந்து தெலுங்கு ஹிந்தியில் எடுத்த போது ஹிந்தி பட உலகம் அதை பற்றி ஏதோ ஒரு தமிழ்நாட்டிலேருந்து ஒரு படம் வருது. ஏன்னா ரதி ஹீரோயின், அந்த பொண்ணை யாருக்கும் தெரியாது, கமல் யாருக்கும் தெரியாது, 2 பேரும் உள்ளே வர்றாங்க. பின்னணி பாடகர்னு பார்த்தீங்கன்னாக்கா லதா மங்கேஷ்கர் இருக்காங்க, எஸ்பி பாலசுப்ரமணியம் ஒரு ஆம்பளை குரல். இதெல்லாமே வந்து நிறைய சவுத் இந்தியா ஒரு கூட்டம் எல்லாம் தென்னிந்தியாவில் இருக்கிற பசங்கள்லாம் சேர்ந்துட்டு எடுத்து விட்டாங்கன்னு விட்டா அந்த படம் பிக்கப் ஆகி ஓடிச்சு பாருங்க, இப்படி தான் ஓடிச்சுன்னு இல்லை, எந்த அளவு கதை போயிடுச்சு, வதந்திகள் பரவுச்சுன்னா அதில் கடைசியில் வந்து அவங்க ரெண்டு பேரும் அந்த தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிடுவாங்க. அந்த கதையில் இந்த படத்தை பார்த்துட்டு அந்த இன்ஃப்ளூயன்ஸில் நிறையா பேர் தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிட்டாங்க இது வட இந்தியாவில் என்று சொல்கிற அளவுக்கு கதைகள்லாம் வந்துருச்சு. பெரிய சென்சேஷனல் ஹிட் ஆகிட்டார். அதில் பெருசாக பாதிக்கப்பட்டது வந்து அமிதாப் பச்சன். அவருடைய ரசிகர்கள் தான் அப்படியே கமல் இதாக மாறினாங்க. அன்னைக்கு அமிதாப் பச்சன் வந்து வடநாட்டு சினிமாவில், இந்தி சினிமாவினுடைய சர்வாதிகாரி. அவரை எதிர்த்து நீங்கள் எழுத முடியாது, அவர் படங்களை நீங்கள் பெருசாக விமர்சனம் பண்ண முடியாது, அவரை பற்றி எதுவுமே ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா அன்னைக்கு இருந்த ஆட்சியாளர்கள் இந்திரா காந்தியினுடைய பினாமியாக இருந்தார், வச்சது தான் சட்டம். எந்த அளவுக்கு அவர் இருந்தாருனாக்கா அவரை பற்றி கொஞ்சம் கிண்டல் பண்ணி ஸ்டார் அண்ட் ஸ்டைலுங்கிற ஒரு பத்திரிகையில் எழுதிவிட்டாங்க.
ஓ.
அடுத்த இஷ்யூவில் ஒரு பக்கம் அந்த ஆசிரியர் அதுக்கு மன்னிப்பு கேட்டு எழுதுறார். அந்த அளவுக்கு தொலைச்சிருவார். அந்த மாதிரி அவரை ஏற்றுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. அந்த சூழ்நிலையில் தன்னுடைய ரசிகர்கள் பூரா போயிட்டாங்க. அந்த நேரத்தில் அவருக்கு வந்து ரெண்டு விஷயங்கள். ஒன்று, கமலுடைய வருகை. சௌதாகர்னு ஒரு ஹிந்தி படத்தில் நடித்தார். அதில் வந்து கிராமத்தானா வருவார், மரம் ஏறுறவனா வருவார். அமிதாப் பச்சன் வந்து அந்த மரம் ஏறுறவனா கிராமத்தானா வந்து ரசிகர்கள் பார்க்கல. அந்த படம் ஃப்ளாப் ஆச்சு. அப்போ தான் அவருக்கு தெரிஞ்சு, நம்ம பேண்ட்டு ஷர்ட்டை மாற்றினோம்னா நம்ம காலி, கிராமத்து படங்கள் நமக்கு சூட் ஆகணும்னு. அந்த நேரத்தில் பாரதி ராஜாவும் உள்ளே வர பார்க்குறாரு. 16 வயதில் படத்தை வந்து ஹிந்தியில் எடுத்துக்கிட்டு சோல்வா சாமன்கிற பேரில் எடுத்து விடுறாரு. அது கிராமத்து கதை. ரெண்டு வில்லன்கள், கமலஹாசன் ஒரு வில்லன், பாரதி ராஜாங்கிற கிராமத்து டைரக்டர், கிராம படங்களை எடுக்கிற டைரக்டர், ரெண்டு பேர்த்தையும் ஒரே நேரத்தில் அவர் எதிர்த்து நிற்க வேண்டி வந்தது. கமலை உடனே தன்னுடைய படத்தில் புக் பண்ணி போட்டுக்கிட்டு படத்தை தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாரதி ராஜா படத்துக்கு, அந்த சோல்வா சாமன் படத்துக்கு எவ்வளோ பேர் டிஸ்ட்ரிபியூட்டர் வாங்கினாங்களோ அவங்களுக்கு அந்த படத்தையெல்லாம் கொடுத்து ரிலீஸ் ஆக விடாம பண்ணிட்டாங்க. மராத்தா மந்திருங்கிற ஒரே தியேட்டரில் மாத்திரம் அதை ரிலீஸ் பண்ண விட்டு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்கெல்லாம் அவங்களுக்கு வர நஷ்டத்தை இது பண்ணுறோன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் சேர்ந்து அந்த படத்தை எங்கேயுமே காட்ட விடாமல் நிறுத்திட்டாங்க. நிறுத்தி பாரதி ராஜா வர விடாமல் அதை பண்ணாங்க. இதில் வந்து அவரை புக் பண்ணிவிட்டு அதே நேரத்தில் ரஜினி வந்து இவரோட பெருசாக தமிழ்நாட்டில் இருக்கிறாருன்னு ரஜினியை அறிமுகப்படுத்தி அந்தா கானுன்ற படத்தில் அவர் நடிக்கிறாரு. அது எஸ்.ஏ. சந்திரசேகர் எடுத்த ஒரு ஏதோ ஒரு தமிழ் படத்தை தான் ஹிந்தியில் எடுத்தாங்க. அதை ஹிந்தியில் ஹிந்திக்காரர்கள் தான் எடுத்தாங்க. அதில் அவரை வந்து ஹீரோ இதாக போட்டு அந்த அந்த படத்தில் ஒரு கெஸ்ட் ஆர்டிஸ்டாக அமிதாப் பச்சன் தான் வந்து அந்த படத்தை ப்ரமோட் பண்ணார். ப்ரமோட் பண்ணி ரஜினிகாந்தை உள்ளே கொண்டு வந்தார். ரஜினிகாந்த் எடுபடலை. அவருக்கு விமர்சனங்கள் எல்லாமே நெகட்டிவாக தான் வந்தது. அந்த தமிழ்நாட்டிலேருந்து வந்த அந்த ரஞ்சன் மாதிரி அந்த மாதிரி நடிகர்கள்லாம் அவர் ஒருத்தர் அப்படின்ற மாதிரி போயிடுச்சு. எடுபடல, அவர் போயிட்டார். அப்படியே இப்போ எடுத்தெல்லாம் ஜான் ஜானி ஜனார்தன்லாம் எடுத்து விட்டாங்க.
இப்போ திட்டமிட்டே வந்து கமல்ஹாசன் வளர்ச்சி வந்து அங்கே பண்ணாங்களா சார்?
சூப்பர் டூப்பர் கமலை இது பண்ணுங்கிறதுக்காகவே ரஜினியை கொண்டு வந்தார். அமிதாப் வந்து ப்ரமோட் பண்ணார். நிற்கலை. ஜான் ஜானி ஜனார்தன் தான் நினைக்கிறேன் அந்த படத்தை. அதிலெல்லாம் வந்து ரஜினி மூன்று முகத்தை எல்லாம் எடுத்து பார்த்தாங்க. ரஜினி நிற்கலை. கமல் அதுக்கப்புறம் சனம் தேரி கசம் போன்ற படங்கள்லாம் வந்தது. அதுக்கப்புறமே வந்து அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து அமிதாப் பச்சனுக்கு பயந்துக்கிட்டு அந்த படங்களெல்லாம் பெருசாக வரவிடாமல் பண்ணாங்க. கமல் புரிஞ்சுக்கிட்டார். தன்னோட ஹீரோவாக, அது டபுள் ஹீரோவாக போட்டு எடுக்கப்பட்ட படம் பாதியிலே நிறுத்தப்பட்டது. அதுலேருந்து என்ன தெரிஞ்சதுன்னா, கமலை போட்டு எடுத்தாக்கா படத்தை எடுத்து முடிக்க விடாமல் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான இதெல்லாம் பண்ணி கமலை அப்புறம் கமல் புரிஞ்சுக்கிட்டார், இவரை ஏற்றுக்கிட்டாங்க உள்ளே போகிறதுங்கிறது. ஏன்னா மத்திய அரசாங்கத்தையும் எதுக்கிற மாதிரி இருக்குது. அதில் தான் அவர் வெளியே வந்துட்டார். அதெல்லாம் நடந்தது.
சார் ஓகே சார், ரொம்பவே நன்றிகள் சார். நிறைய இது வந்து பகிர்ந்தீங்க சார். ரொம்ப நன்றி சார்.